ஐம்பது படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே பெரிய பெரிய படங்கள், நேஷ்னல் அவார்ட் வாங்கின படங்களும். இதான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா vada Chennai, Asuran, பருத்தி வீரன், சூரரை போற்று அப்படின்னு சொல்லி பெரிய படங்கள். அப்போ வந்து அந்த மவுத் ஆஃப் டாக் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு அந்த ஆர்ட் ஒர்க். இப்போ ஒரு பெயிண்ட்னால கிடைச்சிருக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ரெக்கக்னிஷன் எப்படி கிடைச்சா என்ன? End of the day recognition தானே மேட்டர்ஸ். நம்ம எஃபர்ட்டை ரசிக்கிறாங்கன்னும் போது சந்தோஷமாக இருக்கும். பேர் வெளியே தெரியுது அப்படின்னும் போது ஒரு பக்கம் பயமாக இருக்கும், ஐயோ இவ்வளோ ரெக்கக்னிஷனா அப்படின்ட்டு. அது இந்த மாதிரி விஷயத்துக்கு ரெக்கக்னிஷன் வரும்போது நான் காஸ்டியூம் டிசைனரா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபோன் பண்ணி, சார் ரெகுலராக பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்ட்டு.
எனக்கு அந்த டவுட் இருந்தது, இவர் ஆர்ட் டைரக்டர் தானே, ஒருவேளை பேருக்கு இது மாற்றி போட்டாங்களா அப்படின்னு சொல்லி, எப்படி இவர் இந்த காஸ்டியூம் டிசைனருக்குள்ள வந்தார் அப்படி?
அது அவரோட இது, அந்த கதர் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா கமல் சார். அதுக்கு வந்து இந்த சீசன் வந்து ஹேண்ட் பெயிண்டட், அதுக்கு கேயாஸ்னு ஒரு டைட்டில் வச்சுருக்காரு. ஸோ கேயாஸ்னாலே உங்களுக்கு புரியும் அந்த வேர்டோட மீனிங் அதுதான். நீங்கள் அதை பிளான் பண்ணி ஒரு ஜாமெட்ரிக்கல் ஃபார்மாவோ அப்படிலாம் இருக்காது. It is a chaos. அதுக்குள்ளே you can find an art form if you want to. இது வந்து அந்த கதர் இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அது பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்டு சொன்னார், ஃபினாலேக்கும் பண்ணிடுங்க அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு கான்செப்ட் சொன்னார். It should be free flowing.
அது யாரோட idea sir?
Kamal sir தான், அவரோட ஐடியா தான். இப்போ சூரரை போட்டுருன்னா நீங்கள் ஃப்ளைட்டை பற்றி ஸ்டடி பண்ண வேண்டியதாக இருக்குது, எப்படி இருக்கும் அது, அதில் என்னெல்லாம் மாடல்ஸ் இருக்குது. இப்போ ஆடுகளம்னா நீங்கள் வந்து சேவல் சண்டை என்னெல்லாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே புது புது subject. So every day I learn something. கிரெடிட்டுன்னு பார்க்கணுன்னா இப்போ திருச்சிற்றம்பலம் படத்துக்கு அந்த செட்டு போட்டிருந்தோம். ஹீரோ வீடும் ஹீரோயின் வீடும் அப்பார்ட்மெண்ட் செட்டு டோட்டலாக. ஃப்ரெண்டு ஒரு கேமராமேன் வெற்றிவேல்னு சொல்லிட்டு பையன் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், படத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். ஓப்பனிங் ஷாட்டு கூ அப்படியே கேமரா உள்ளே தான் போகுது. அவன் என்கிட்ட கேட்குறான், தனுஷ் அங்கிள் இந்த படத்தில் ஏழையான்னு. எப்படி சார் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அதை?
ஆனால் அந்த பழைய காலத்து பொருட்களை ஈஸியாக எடுத்துடலாம், ப்ராப்பர்ட்டிஸ். ஆனால் அந்த வண்டி, காரு அதெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் எப்படி?
அது நம்ம தேடல் தான், நமக்கு தேடல் இருந்தால் கிடச்சிரும். வட சென்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வேலை பார்த்தாங்க பைக்குக்கு மட்டுமே கலெக்ட் பண்ணுறதுக்கு.
இப்போ அடுத்தது என்னென்ன படங்கள் சார் இருக்கு ஃபைனலாக? என்னென்ன படங்கள்?
அடுத்து இப்போது நான் அவளாக எதிர்பார்த்துட்டு இருக்க படம்னா விடுதலை.
SS Music நேயர்கள் அனைவருக்குமே இந்த விஜய் வசந்தின் அன்பான வணக்கம். அண்ட் இன்னைக்கு என் கூட டாக் ஆஃப் the டவுன்ல இருக்கக்கூடிய art director Jackie சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ உங்களை பத்தி தான் நிறையா மீம்ஸ் போய்கிட்டு இருக்கு சோசியல் மீடியால, அதெல்லாம் பார்த்தீங்களா? எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க?
மீம்ஸ் பார்க்குறதே சந்தோஷம் தான், ரெக்கக்னிஷன் தானே அது. ஸோ அதனால் ஒரு மீம் விடாமல் படிச்சிட்டோம்.
ம் உங்களோட ஃபேவரட் மீம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா நீங்க பார்த்ததுலயே?
இல்லை எல்லாமே அதாவது நம்மளை மறந்து சிரிக்க வச்சுச்சு நிறைய மீம்ஸு. ஸோ பரவாயில்ல, மக்கள் நம்மளை விட க்ரியேட்டிவாக இருக்காங்க மீம்ஸ் போடுறதுல அப்படின்ட்டு. So it's fun.
ஆனால் அது எப்படியெல்லாம் யோசிச்சு எங்கெங்கேயோ கனெக்ட் பண்ணியெல்லாம் யோசிச்சிருக்காங்க சார்.
அதுதான் நம்ம ஆர்ட் ஃபார்ம். நம்ம நம்ம ஒரு விஷயத்த வந்து ஒரு கேன்வாஸில் பெயிண்ட் பண்ணுறோம், நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நினச்சிட்டு பண்ணுறோம். பட் அதுவாக தான் அவங்களுக்கு வந்து போய் ரீச் ஆகணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுவாக பார்த்துக்கலாம். That is art form.
ஆனால் You are a legend sir. ஐம்பது படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே பெரிய பெரிய படங்கள், நேஷ்னல் அவார்டு வாங்கின படங்களும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா vada Chennai, Asuran, பருத்தி வீரன், சூரரை போற்று அப்படின்னு சொல்லி பெரிய படங்கள். அப்போ வந்து அந்த மவுத் ஆஃப் டாக் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு அந்த ஆர்ட் ஒர்க். ஆனால் இப்போ ஒரு பெயிண்ட்னால கிடைச்சிருக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ரெக்கக்னிஷன் எப்படி கிடைச்சா என்ன, end of the day recognition தானே மேட்டர்ஸ். ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம், ஆர்ட் டைரக்ஷன் ஒன்று பண்ணுறோம், அது வந்து சப்போர்ட் சர்வீஸாக இருக்குது. அதை ப்ரொஜெக்ட் பண்ணி முன்னால் கொண்டு வர அளவுக்கு இல்லை, அது வந்து பேக் ஸ்டேஜ் எஃபர்ட் தான். அது நம்ம எஃபர்ட்டை ரசிக்கிறாங்கன்னும் போது சந்தோஷமாக இருக்கும். பேர் வெளியே தெரியுது அப்படின்னும் போது ஒரு பக்கம் பயமாக இருக்கும், ஐயோ இவ்வளோ ரெக்கக்னிஷனா அப்படின்ட்டு. அது இந்த மாதிரி விஷயத்துக்கு ரெக்கக்னிஷன் வரும்போது நான் காஸ்டியூம் டிசைனரா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபோன் பண்ணி, சார் ரெகுலராக பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
I did it as a form of art, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேன்வஸில் வரைஞ்சேன், அவ்வளோதான்.
எனக்கு அந்த டவுட் இருந்தது, இவர் ஆர்ட் டைரக்டர் தானே, ஒருவேளை பேருக்கு இது மாற்றி போட்டாங்களா அப்படின்னு சொல்லி, எப்படி இவர் இந்த காஸ்டியூம் டிசைனருக்குள்ள வந்தார் அப்படின்னு.
அது அவரோட இது, அந்த கதர் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா கமல் சார், அதுக்கு வந்து இந்த சீசன் வந்து ஹேண்ட் பெயிண்டட், அதுக்கு கேஆஸ்னு ஒரு டைட்டில் வச்சுருக்காரு. ஸோ கேஆஸ்னாலே உங்களுக்கு புரியும் அந்த வேர்டோட மீனிங் அதுதான். அதுக்குள்ளே ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்கும். நீங்கள் அதை பிளான் பண்ணி ஒரு ஜாமெட்ரிக்கல் ஃபார்மாவோ அப்படிலாம் இருக்காது. It is a chaos. அதுக்குள்ளே you can find an art form if you want to.
Okay.
உங்கள் கண்ணுக்கு எப்படிலாம் தெரியுதோ அதுவாக நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இது வந்து அந்த கதர் இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அது பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்டு சொன்னார், ஃபினாலேக்கும் பண்ணிடுங்க அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு கான்செப்ட் சொன்னார். It should be free flowing, எந்த கண்ட்ரோலும் இருக்கக்கூடாது, ப்ரஷ் இருக்கக்கூடாது, எனக்கு டெஃபினட் ஸ்ட்ரோக்ஸ் வேண்டாம், ஜஸ்ட் ஃப்ரீ ஃப்ளோயிங்னாரு. இப்படியே ஃப்ளோ பண்ணிடுவோமான்னு, அப்படியே போங்க நல்லா இருக்கு அப்படின்னா that's how it happen, அவ்வளோதான்.
sir இப்படி தெளிச்சு விட்டீங்களா சார்?
That's how it happen.
ஏன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, தோலா படத்தில் அந்த கார்த்தி ஒரு பெயிண்டிங் பண்ணுவார் சார். அது பார்த்துட்டு தமன்னா கேட்பாங்க, இதுக்கு என்ன அர்த்தம், என்ன அர்த்தத்தில் வரைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு ஓவியத்தோட ரசனை வந்து அந்த கலா ரசிகனுக்கு மட்டும்தான் புரியும், வேற யாருக்குமே புரியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு கார்த்தி சார் ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பிரகாஷ் ராஜ் சார் பார்த்துட்டு, ஆஹா இவ்வளோ அற்புதமான ஒரு ஓவியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ லேக்ஸ் எடுத்து கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் அது உங்களுக்கு தான் தெரியும் அது என்ன ஒரு மைண்ட் செட்டில் வரைஞ்சிருக்கீங்க, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு மீனிங் என்ன.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து அது it's not an எப்படி சொல்கிறது, அது அது வந்து விளக்கம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. It's a free flowing art, அவ்வளோதான். It's an art form. நீங்கள் அதுக்கு வந்து இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதா, திருக்குறளில் படிச்ச உடனே இதுக்கு உள்ள என்ன மீனிங் இருக்குன்னு, it's an art form. நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு பேக்ட்ராப் வரைஞ்சி வச்சிருப்பீங்க, இதுக்கு என்ன மீனிங் யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கலர் உங்களுக்கு பேக்ட்ராப்பாக இருந்தால் நல்லா இருக்கும், ரிலீஃப் கிடைக்கும்னு தோணும், அந்த கலர் வச்சிருப்போம். அந்த மாதிரி தான் ஆர்ட் ஃபார்மும். There is no meaning behind art. நீங்கள் அப்படியே இல்லஸ்ட்ரேஷன் வரைஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஓ, இது இல்லஸ்ட்ரேட் பண்ணுது, இந்த விஷயத்தை இது மீன் பண்ணுது. Art form is free flowing. என்ன தோணுதோ நம்ம வரையலாம். சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம போகலாம்.
அது யாரோட ஐடியா சார்?
கமல் சார் தான், அவரோட ஐடியா தான். இல்லை அதான் நாங்கள் ரெகுலராக அந்த கேஆஸ் சீரீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த சீரீஸில் ஆல்ரெடி ஒரு எயிட் பெயிண்டிங்ஸ்ன்னு தான் நான் அதை கூப்பிடுவேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் அது கேன்வஸ் தான். மெட்டீரியல் அவங்க கொடுத்துட்றாங்க, கதர் ஃபுல் சைஸ்லேயே கொடுத்துட்றாங்க. So I just paint on it, it's a painting for me. So அப்போ ஒரு ஒரு சீரீஸ் பண்ணும்போது ஒவ்வொன்றும் சொல்லுவார், ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் வேண்டாம் ஜாக்சன், இதில் வேற ஒரு ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பெயிண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து கொலாஜ் மாதிரி பண்ணி அதுக்கு மேலே கேன்வஸை வச்சு ஒன்று எடுத்து கொடுத்தேன். இந்த ஃபார்ம் நல்லா இருக்குன்னாரு. Because painting takes its own form, நம்மளா யோசிச்சு வைக்கிறது இல்லை, it will take its own form and its journey.
O.
So இப்படி பண்ண பண்ண அதில் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது தான் ஓகே இது ட்ரை பண்ணுறோம், இது ட்ரை பண்ணுறோம், இப்போ ஸ்பிளாட்டர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னும் போது லிமிட்டட் கலர்ஸ் வச்சுக்கோங்க ஜாக்சன், பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் இருக்கட்டும், தேவைப்பட்டால் ஏதாவது ஒரு சின்ன கலர் ஆட் பண்ணுங்கன்னா அதில் ஒரு சின்ன லைட் ப்ளூ ஒன்று இருக்கும். இது யாருக்குமே தெரியாது என்னென்ன கலர்ஸ் இருந்துச்சுன்னு கூட, எல்லாருக்கும் அங்கே ஒயிட் தெளிச்சிருக்காங்க அப்படின்னு.
அதான் சார், அடுத்தது அதான் நான் கேட்க வந்தேன். அதில் என்ன கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்க சார்?
அதான் பேசிக் ஒரு பிளாக் இருக்கும், பிளாக் வந்து ப்ரஷ்ல பண்ணது. அதுக்கப்புறம் எல்லாம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான், ஒயிட் இருக்கும், லைட் ப்ளூ ஒன்று இருக்கும்.
அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் நமக்கு ஓகே நம்மளோட ஒரு ஒர்க் இவ்வளோ ரெகக்னைசேஷன் போய் ரீச் ஆயிருக்கு, இவ்வளோ மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு?
அது நெகட்டிவாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். அது நெகட்டிவ். சி அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பெயிண்ட் பெயிண்ட் பண்ணிட்டு வெளியே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது எப்படி நெகட்டிவாக மாறும்? ஏன்னா என் டிபார்ட்மெண்ட்லேயே பெயிண்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அதுக்குன்னே ஒரு ஷர்ட் வச்சுருப்பாங்க, நல்ல ஷர்ட் போட்டு வருவாங்க, ஸ்பாட்டுக்கு வந்தாலும் அந்த ஷர்ட்டை போட்டுப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அதில் ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்கும். அதை எப்படி நெகட்டிவ்னோ இல்லை அசிங்கம் அந்த ஷர்ட்டை போட்டாருன்னு சொல்ல முடியாது. That's an art form. அது அப்படி பார்த்தா அப்படி தெரியும். எனக்கு வந்து செருப்பு தைக்கிறவர் பார்த்தாலே பெரிய ஆர்ட் ஃபார்மாக தெரியும், எப்படிடா உட்காந்து இவ்வளோ அழகாக தைக்கிறாங்கன்னு. நம்ம பார்க்குற விதத்தில் தான்.
இன்னொரு மீம் நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன். உங்ககிட்ட வந்ததுமே சொன்னேன், அந்த ஷோவோட ஸ்பான்சர் வந்து ஒரு பெயிண்ட் கம்பெனி, அதனால அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அது ஒரு அந்த ஒரு ரீசன் இருக்கா சார்? இல்லை
இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இப்போ உங்கள் ஷோவுக்கு ஏதாவது ஸ்பான்சர்ஸ் இருக்காங்களா?
இல்லை.
எனக்கு இருந்தாங்கன்னா நான் லுங்கி பேண்ட் போட்டிருக்கேன், ஸோ லுங்கி ஸ்பான்சர் இருக்கு, அதனால ஒரு லுங்கி பேண்ட் போட்டாருன்னு. கனெக்ட் பண்ணுறவங்க எப்படி வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆனால் அதோட வேல்யூ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல சார். ஏன்னா நான் தோலா படத்தில் கூட ஒரு சொல்லியிருந்தேன், அது லாஸ்ட்டாக அது பிரகாஷ் ராஜ் சார் வாங்கிட்டு போகும்போது ஒரு டூ லேக்ஸ் கிட்ட அதை காசு கொடுத்து வாங்கிட்டு போவார். அந்த மாதிரி அந்த ஒரு காஸ்டியூமுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல சார். அது எவ்வளோ?
காஸ்டியூமுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, ஆர்ட் ஃபார்முக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அதை யார் கேரி பண்ணுறாங்கன்றது பெரிய வேல்யூ இருக்குது. நான் அதை போட்டிருந்தா ரொம்ப சாதாரணமாக இருந்திருக்கும், யாரும் திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. கமல் சார் போட்டு ப்ரெசென்ட் பண்ணும்போது தான் இவ்வளோ விவாதமும் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கூப்பிட்ற அளவுக்கு விவாதம் பெருசாக இருக்குதுன்னா அதை யார் கேரி பண்ணாங்க அப்படின்ற விஷயம் வந்து இருக்குது.
அது கமல் சாரை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த காஸ்டியூம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்?
நான் நேரடியாக பார்க்கல, காஸ்டியூம் டிசைனர் அமிர்தா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் பர்சனலாக thanks சொல்ல சொன்னார் அப்படின்னாங்க. ஸோ that's the. அதுக்கப்புறம் திருப்பி ஆஃபீஸ் கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டுட்டு பெயிண்டிங் வேன்காவோட ஒரு பெயிண்டிங்கில் அவர் செல்ஃப் சைன் பண்ணி Just a small recognition to you அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் கொடுத்தாரு.
கண்டிப்பாக இதுக்கப்புறம் அந்த காஸ்டியூம் மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் மாதிரியே எல்லாருமே அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு வருவாங்க.
ஆல்ரெடி என்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ஒன்று பண்ணி தரீங்களான்னு. நான் சொன்னேன் it's not my profession, அவருக்காக அது பண்ணி கொடுத்தேன் நான், எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் கமல் சார்.
ஆனால் இன்னொரு விஷயம் எல்லாருமே நோட்டீஸ் பண்ணி போ போட்டது, அந்த பெயிண்டிங்கை தாண்டி இருக்கிற ஃபினாலியில் இருந்த அந்த மூணு கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரே கிளாத்தில் ஒரு பத்து மீட்டர் கிளாத் வாங்கி எல்லாத்துக்கும் தைச்சு கொடுத்துட்டாங்கடா, ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரே கிளாத் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் பண்ணி இன்னொரு விஷயம் போட்டிருந்தாங்க.
தெரியல, அது நீங்கள் காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு பார்த்து தான் கேட்கணும். Because நான் பண்ணது வந்து கமல் சாருக்கு மட்டும் தான் பண்ணேன். நான்
அப்படியே இந்த பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்தோம்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு லெஜண்ட், நிறையா பெரிய படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஆர்ட் டைரக்டராக. பொதுவாக மக்களிடம் இருக்கிற ஒரு மனநிலை என்னது அப்படின்னா, ஆர்ட் டைரக்டர் அப்படின்னா செட் போடுவாங்க, அதோட அவங்க அவங்களோட வேலை முடிஞ்சிடும், கிளம்பிடுவாங்க அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆர்ட் டைரக்டரோட ஒர்க் எப்படியெல்லாம் இருக்குது சார் ஷூட்டாக போய்?
ஆல்ரெடி லெஜெண்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லி அதுவே பதட்டமாகுது. Because not a legend, நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் ஆர்ட் டைரக்ஷன். அப்படி தான் பார்க்குறேன் நான் ஆர்ட் டைரக்ஷனை.
அதை நான் ஒரு பெருமிதமாக எடுத்துக்கிறேன்.
இல்லை எவ்வளோ சி டே, ஏன்னா ஒரே பேட்டர்ன் இல்லை, ஒரு ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் டோட்டலி கான்ட்ராஸ்டாக இருக்குது சப்ஜெக்ட். அப்படின்னும் போது அந்த சப்ஜெக்டை நான் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சூரரை போட்டுருன்னா நீங்கள் ஃப்ளைட்டை பற்றி ஸ்டடி பண்ண வேண்டியதாக இருக்குது, எப்படி இருக்கும் அது, அதில் என்னெல்லாம் மாடல்ஸ் இருக்குன்னு. இப்போ ஆடுகளம்னா நீங்கள் வந்து சேவல் சண்டை என்னெல்லாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணுவாங்க, ஸோ எல்லாமே புது புது subject. So every day I learn something. அதனால் இதில் கற்றுக்கிட்டேன் ஆர்ட் டைரக்ஷன் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிற அளவுக்குலாம் நான் இன்னும் ஒன்றும் இல்லை. Every day I learn. But நான் ஆர்ட் டைரக்ஷனை பார்க்குற விதம் எனக்கான ஒரு தனிப்பட்ட விதமாக பார்த்துக்கிறேன் நான். ஏன்னா ஸ்கிரிப்ட் கொடுத்த உடனே அதை வாங்கி படிச்சுட்டு, ஒரு லேமனாக படிச்சுட்டு, ஒரு கதையாக படிச்சுட்டு, அதுக்கப்புறம் as an art director நான் எழுத ஆரம்பிச்சிருவேன் என்னோட வேர்ஷன் ஒன்று என்னெல்லாம் இருக்கலாம். ஒரு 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 சீன் இருந்ததுன்னா ஒரு ஒரு அந்த வீடு அந்த வீடு எப்படியான வீடு, ஒரு மிடில் கிளாஸா, அப்பர் மிடில் கிளாஸா, இல்லை பணக்காரங்க வீடா, அது ஜட்ஜ் பண்ணிவிட்டு இப்போ அந்த வீட்டில் நான் இருந்தால் எப்படி வச்சுருப்பேன். ஸோ என் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி முதல்ல யோசிப்பேன். அப்புறம் அந்த ஹீரோட கேரக்டர் என்னவா இருக்குன்னா, அவர் ரொம்ப சோபரான கேரக்டராக இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்ஸ், கலர்ஸே அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் என்னோடய ஒர்க். ஸோ அந்த கலர்ஸாக இருக்கட்டும், ப்ராப்ஸாக இருக்கட்டும், ஒரு கையில் வச்சுருக்கிறது, ஒரு பைக்கு, ஒரு பைக் சாவி. ஸோ இன் அங்கேருந்து ஆரம்பித்து அதுலேருந்து கதை எக்ஸ்பேண்ட் ஆகி யார் யார் கேரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பேக்ட்ராப்பை ரெடி பண்ண வேண்டியதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஜஸ்ட் ஒரு செட் ஒர்க் மட்டும் பண்ணாமல் அந்த கேரக்டர் ஸ்டடி பண்ணுறதும் நம்மளோட வேலையாக தான் இருக்கும். அவர் என்ன காஸ்டியூம் போடணும்.
ஏன்னா அப்போ அப்போ தான் வந்து கிரெடிட்டுன்னு பார்க்கணுன்னா, இப்போ திருச்சிற்றம்பலம் படத்துக்கு அந்த செட்டு போட்டிருந்தோம். ஹீரோ வீடும் ஹீரோயின் வீடும் அப்பார்ட்மெண்ட் செட்டு டோட்டலாக. ஃப்ரெண்டு ஒரு கேமராமேன் வெற்றிவேல்னு சொல்லிட்டு அஜித் சார் படலாம் பண்ணுறார். அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேட்டார், பையன் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், படத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தேன், ஓப்பனிங் ஷாட்டு கூ அப்படியே கேமரா உள்ளே தான் போகுது, அவன் என்கிட்ட கேட்குறான், தனுஷ் அங்கிள் இந்த படத்தில் ஏழையான்னு.
எப்படி சார் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அதை? ஏன்னா மூணு ஆண்கள் மட்டுமே இருக்கிற வீடு. ஸோ அது எப்படி இருக்கும், நம்ம பேச்சுலராக இருக்கும்போது ரூம் எப்படி வச்சுருந்தோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து அந்த அந்த கேஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எதையுமே ரொம்ப ஒழுங்காக அடுக்கி வச்சுலாம் இருக்காது. சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் வீடும் அதே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரக்சராக வந்து பில்டிங்கை மாற்ற முடியாது. இவங்க இடம் காட்டுறதுக்கோ இல்லை பேச்சுலர்ஸ் இருக்காங்க, ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்கும். உள்ளே வைக்கிற ப்ராப்ஸு அதை மெயின்டைன் பண்ணுற விதத்தில் தான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் சேலஞ்ச் அண்டு சந்தோஷம், ரெக்கக்னிஷன்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நம்மளை வந்து ஒரு கதைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக அந்த செட் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னாலே அந்த காலத்தில் இருக்கிற அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாதான் அது வந்து நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நிறைய படம் வந்து மக்களால் எமோஷ்னலாக கனெக்ட் பண்ண முடியாததுக்கு ஒரு ரீசன் என்னவா இருக்குது அப்படின்னா, பெரிய வீட்டில் இருப்பாங்க, ஆனால் பார்த்தா அவங்க அவங்களுக்கு பின்னாடி ஒரு சோகமான ஒரு கதை இருக்குது சார். ஏன்னா இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு சோகமான கதை இருந்தால் எப்படி எங்களால் கனெக்ட் பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது அந்த ரிசர்ச் ஒர்க் இருக்குல்ல சார், இந்த பொருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ரிசர்ச் ஒர்க் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க? ஏன்னா இப்போ ஐம்பது பைசாவே பார்க்க முடியல சார், ரொம்ப ரேர் சார். அந்த பழைய காலத்து பொருளெல்லாம் எப்படி தேடி எடுத்து கொண்டு வர்றீங்க?
இல்லை அதை நீங்கள் ரிசர்ச்னு சொன்ன உடனே இம்மீடியட்டாக ஞாபகம் வர்றது என்னோட கூட இப்போ ஒர்க் பண்ணுறாப்புல சத்யன்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக காலேஜில் சீனியர், அப்புறம் நண்பர்களாக மாறிட்டு ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அவருக்கு வந்து டைட்டிலே வந்து கலை ஆய்வு, ஆர்ட் ரிசர்ச்னு தான் வரும் படத்தில் டைட்டிலே. ஸோ ரிசர்ச் பார்ட்டை வந்து இப்போது டோட்டலாக அவர் டேக் ஓவர் பண்ணிட்டார் என்கிட்ட. ஸோ அதுக்கு முன்னால் நான் மட்டும் ஓடிட்டு இருந்தேன், இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு பர்சனலாக வந்து அது ஒரு பேஷனாகவே மாறிடுச்சு. I think Soorarai Pottru அப்போ தான் ஆரம்பித்தேன். சரி நம்மளே கலெக்ட் பண்ணி வச்சுக்கக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் கண்டிப்பாக தேவைப்படுது. தேவைப்படும் போது நாலா பக்கமும் தேடுறோம். அதுக்கு நம்ம போகிற வழியிலேயே கிடைக்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு விளையாட்டாக புக்ஸு வாங்க ஆரம்பித்தேன். ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்சோடனே போய் போய் பழைய புக் கடையில் உட்காந்து பழைய புக்ஸு, அப்புறம் ஓல்டு ஃபேரக்ஸ் டின்னு இந்த இதெல்லாம் விற்க மாதிரி இல்லை, அதெல்லாம் போய் வாங்க ஆரம்பித்தேன். காரைக்குடியில் போய் எங்கெல்லாம் ஷூட் போகிறோமோ அங்கெல்லாம் வந்து எதெல்லாம் கிடைக்குதோ ஓல்டு பீஸஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போது கிட்டத்தட்ட two thousand five hundred books collect பண்ணி வச்சேன். இப்போது ஒரு ரேர் புக்ஸ்னு ஒரு லைப்ரரியே வந்து டேக் ஓவர் பண்ணதுனால இப்போ ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் புக் ஆயிடுச்சு. ஸோ இது இதெல்லாம் தான் என்னோட ரிசர்ச்சுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம உட்காந்து கூகுளில் தேடி கிடைக்கிற விஷயம் இல்லை இது. ஆனால் போகிற போக்கில் அங்கேயே இருந்திருக்கும், கவனிச்சிருக்க மாட்டோம். ஸோ அதனால் எங்கெல்லாம் எது கிடைக்குதோ வாங்கிட்டு வந்துடுது.
ஆனால் அந்த பழைய காலத்து பொருட்களை ஈஸியாக எடுத்துடலாம், ப்ராப்பர்ட்டிஸ். ஆனால் அந்த வண்டி, காரு அதெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் எப்படி?
அது நம்ம தேடல் தான், நமக்கு தேடல் இருந்தால் கிடச்சிரும். வட சென்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வேலை பார்த்தாங்க பைக்குக்கு மட்டுமே கலெக்ட் பண்ணுறதுக்கு. பிரகாஷ்னு பாண்டிச்சேரியில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் கிறிஸ்டோஃபர்னு என்னோட மாமா அக்கா ஹஸ்பண்ட் இருக்கார், அவர் பெங்களூரில் மெக்கானிக் ஷெட். ஸோ அவர் இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஒருத்தராக பிரித்து கொடுத்து அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்து தேடி எஸ்டி ஜாவாலாம் ஒருத்தர் வந்து வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு போகிறான்னா அப்படிலாம் தரமாட்டேன், ஆன் ரோடு ஓட்டிட்டு போறீங்கன்னா நான் விற்கிறேன் அப்படின்றாரு. ஸோ அவருக்கு அவ்வளோ பேஷன் அந்த பைக் மேலே. ஸோ இப்போ தேடினா கிடச்சிச்சு. எக்ஸ்ப்ளோரர் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், அதோட ஃப்ரண்ட் இது கிடைக்கல. So we just made it, அதே டம்மியாக பண்ணி கிரியேட் பண்ணோம்.
ஆனா நம்ம ஒண்ணு தேடுறோம், அது எவ்வளோ தேடியும் கிடைக்கல அப்படிங்கும்போது ஆல்டர்னேட்டிவாக என்ன யோசிப்பீங்க சார்?
சரியாக தேடலன்னு அர்த்தம். ஏன்னா தேடி கிடைக்கல அப்படின்னு ஒரு விஷயமே இல்லைம்மா. இல்லைன்னா நம்ம ரீக்ரியேட் பண்ணிட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி டம்மி ரீக்ரியேட் பண்ணல, ஏன்னா இது விஷுவல் மீடியா தான், நீங்கள் அது மாதிரி இருந்தால் போதும். இப்போ சாப்பாடுன்னா சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. பிரியாணி கலரில் நீங்கள் வச்சுட்டீங்கனாலே விஷுவல் மீடியமில் அது பிரியாணி தான். பார்க்குறவங்க ஓ நல்லா இருந்திருக்கும் போல. அந்த மாதிரி தான் ஒரு பைக் இப்படி இருக்கணும்னா எக்ஸ்ப்ளோரர் மாடல் நமக்கு தெரியும், மாடலை ரீக்ரியேட் பண்ணிக்க வேண்டியது தான்.
நான் நான் பொதுவாக கேட்டேன் சார், ஒரு படம் பார்த்துட்டு எப்படி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் கூட இருந்தவர் சொன்னார், ஒரு ஆர்ட் டைரக்டர் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் எல்லா பொருளுமே அவங்க பத்திரமா சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஆர்ட் டைரக்டர் அப்படின்னா அந்த ஒரு குடோன் ஒன்று இருக்குமா சார்? நீங்கள் வச்சுருப்பீங்களா?
அப்படி அப்படி வைக்கணும்னா நம்ம ஊரே குடோன் ஆகணும், அவ்வளோ தேவைப்படும். ஏன்னா அந்த படத்துக்கு என்ன தேவையோ அப்போ ரெடி பண்ணிட்டு ரொம்ப ப்ரெஷியஸ் திங்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும்தான் எடுத்து வைக்க முடியும். மற்றபடி அந்த படத்துலேயே பாதி ப்ராப்பர்ட்டி உடஞ்சிரும், ஃபைட் சீக்வன்ஸ் அது இதுன்னு வந்து உடஞ்சிரும். ஸோ ஒவ்வொரு படத்துக்கு ரீக்ரியேட் பண்ணுறது தான். நீங்கள் குடோனில் வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாலாவது வாட்டி சொல்லிடுவாங்க, அதுவும் அந்த படத்தில் பார்த்தோமே அதே டார்ச்சிங்கும் வச்சுட்டா இருப்பான்ட்டு. நீங்கள் காஸ்டியூம்க்கு சொன்னீங்களா, பிக் பாஸ்ல மூணு பேர் போட்டிருந்தாங்க நாலு. See it's very easy, visual media எல்லாரும் பார்க்குறாங்க. அதுவும் இப்போல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி நிறுத்தி நிதானமாக பார்க்குறாங்க. ஸோ அது ரொம்ப திருப்பி திருப்பி அதே ரிப்பீட் ஆகும். இந்த படத்தில் வச்சதே இங்கேயும் வச்சுட்டாங்க அப்படின்னு அது அது எனக்கே போர் அடிக்கும். அந்தந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த படத்துக்கு கிரியேட் பண்ணிக்கலாம்.
சூரரை போற்றுல ஒரு சீன், சுதா கொங்கரா மேம் வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாங்க, நம்ம சூர்யா சார் வந்து டெரஸ் டெரஸில் நின்றுட்டுருப்பாரு, கரெக்டாக ரன்வேலேருந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி போகும். அந்த ஒரு சீன் வந்து எடுக்கவே முடியாது, எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஆனால் ஜாக்கி சார் அசால்ட்டாக நான் பண்ணித்தரேன்ட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
என்ன என்னன்னா மாசி அந்த கண்டென்ட் உருவாக்குறதுக்கு அவங்க அவ்வளோ யோசிச்சிருப்பாங்க.
அந்த ஒரு
ஏன்னா ஒரு பயோகிராஃபி எடுக்கிறது விளையாட்டு இல்லை. ஸோ அதுக்குள்ளே அவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க. வீடு வந்து சிந்தாதிரிப்பேட்டில் ஒரு வீட்டில் ஷூட் பண்ணுறோம். ஸோ அந்த மொட்டை மாடியில் எடுத்துட்டு சிஜியில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற வேறு வழி இல்லை அப்படின்றது. பட் என்னதான் சிஜியில் ஆட் பண்ணாலும் ஆக்ட் பண்ணும்போது அந்த ஃப்ளைட் கிட்ட போகிற அந்த சவுண்ட் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கத்தி பேச வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் அது பக்கத்தில் இருந்தால் தான் பண்ண முடியும். சரி, சூர்யா சார்ட்டு நீங்கள் வந்து எதுவுமே இல்லைனாலும் நடிச்சு கொடுத்து போயிடுவார், அது வேறு விஷயம். பட் ஸ்டில் அந்த அட்மாஸ்பியரில் இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஒரு மார்க்கெட் பிளேஸில் போகும்போது பேசுகிறதுக்கும் ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பேசுகிறதுக்கும் அது டோனே மாறும். நம்மளுக்கு ஹை பீச்சில் பேச ஆரம்பிக்கும். சரி பண்ணலாம் அப்படின்னும் போது சரி அப்போ அந்த மொட்டை மாடியை மட்டும் இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வச்சுருவோம், ஏர்போர்ட் பக்கத்தில் இடம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இடம்லாம் பார்த்துட்டு ஹைட்டை நல்லா ரைஸ் பண்ணிவிட்டு வெறும் அந்த மொட்டை மாடியை மட்டும் இதே ஜாகிரஃபியில் அங்கே வச்சு ரீக்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ that சாதா மெட்டல் ஸ்டெப்ஸில் ஏறி வருவாங்க எல்லாரும், ஹீரோ ஹீரோயின்லாம் ஏறி வந்தால் மேலே மொட்டை மாடி மட்டும் இருக்கும். ஸோ அது இன்னும் இயல்பாக இருந்துச்சு, அதை பார்க்குறதுக்கும் இயல்பாக இருந்தது, அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது.
அந்த ரன்வேவும் செட்டா இல்லை அது ரியல்?
இல்லை இல்லை, நம்ம சென்னை ஏர்போர்ட் தான் அது. ஏர்போர்ட் கிட்ட வந்து மொட்டை மாடியை மட்டும் தூக்கிட்டு வந்து போட்டோம் நாங்கள் செட்டாக. ஸோ மொட்டை மாடி is set near the runway. ஏன்னா அவ்வளோ செட் ஒர்க் இருந்தது இது. ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் பீரியட் சப்ஜெக்ட் வேறு வேறு பீரியட் போயிட்டு வரும், ஃப்ளாஷ்பேக் போவோம், திருப்பி வருவோம். ஏன்னா அந்த ஏர்போர்ட்டே வந்து பீரியாடிக்காக போகணும். ஸோ அதுக்கு தேடி ஒரு ஏர்போர்ட்டை கண்டுபிடிச்சி அப்போ இருந்த ஏர்லைன்ஸ் என்னெல்லாம் தேடி அந்த ஏர்லைன்ஸ் போர்டெல்லாம் பின்னால் வச்சு, ஏன்னா இப்போ இருக்கிற எந்த ஏர்லைன்ஸுமே அப்போ இல்லை. ஸோ ஏர் இந்தியாவும் இன்னும் ஏதோ ஒன்று மட்டும் இருந்துச்சு. ஸோ அதுக்கான போர்டெல்லாம் ரீக்ரியேட் பண்ணி வச்சு எல்லா எல்லா ஃப்ரேம்ஸுமே அப்படி தான் இருக்கும். அந்த ஏர்போர்ட்டு நம்ம சென்னை ஏர்போர்ட்டோட ரோடாக இருக்கலாம், பைக் ஓட்டிகிட்டு வருவார். நம்ம சென்னை ஏர்போர்ட் ரோடு இப்போ அப்படி இல்லை. ஸோ ரோடே திருப்பி அந்த இவிபியில் போய் ரோடு இருந்தது, அது பக்கத்தில் அந்த ஃபுல் மதுலையும் ரீக்ரியேட் பண்ணி கொஞ்சம் விஷுவல் எஃபெக்ட்ஸும் ஆட் பண்ணிவிட்டு அந்த ரோடை க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த ஃப்ரேம் கேட்டிங்கனாலும் எல்லாமே செட்டாகவே இருக்குது.
சூரரை போற்று இப்போ நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன் அந்த படம். அந்த நியூஸ் எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த நியூஸ் கேட்கறதுக்கு முன்னாலே ஹாப்பினஸோட ஜெயிச்சிட்ட மாறா வரைக்கும் சந்தோஷப்பட்டுட்டோம். அதனால அது வந்து ஆடட் ஃபெதர் மாதிரி இருந்தது. ஓகே இதுவும் கிடைச்சிருச்சா அப்படின்னு. ஏன்னா அந்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவ்வளோ வேலை பார்த்துருந்தோம் அந்த படத்தில். ஸோ அந்த அது அப்போ வந்து தேட்டர்ஸ் இல்லை, நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு அந்த படத்துக்கு. அதை தாண்டி அது மக்கள்கிட்ட கிடைச்ச ரெஸ்பான்ஸே வந்து அஞ்சு நேஷனல் அவார்டு பத்து நேஷனல் அவார்டு ஈக்குவல் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெக்கக்னிஷன் அப்போ ஓகே ஒன் மோர் ஃபெதர்.
இப்போ அடுத்தது என்னென்ன படங்கள் சார் இருக்குது ஃபைனலாக? என்னென்ன படங்கள் வரும்?
அடுத்து இப்போது நான் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க படம்னா விடுதலை.
ஓகே.
திருப்பி வெற்றிமாறனோட படைப்புக்காக நானே ஆவலாக காத்துட்டு, ஏன்னா நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம் அதுலேயும். ஸோ என்னோட செட்டை நானே பார்க்கறதுக்கு ஆசையாக உட்காந்துருக்கேன். மற்றபடி இறைவன் ஒரு படம், ஜெயம் ரவி அண்ட் நயன்தாரா, அகமது சார் டைரக்ஷனில், அது முடிஞ்சிருச்சு. ஸோ ரிலீஸ்க்காக வெயிட்டிங்.
ஏன்னா vada Chennai, Asuran மாதிரி டார்க் சைடு இருக்க படங்களும் பண்ணியிருக்கீங்க. அப்படியே திரும்பினா தீராத விளையாட்டு பிள்ளை, ஓகே ஓகே மாதிரி படங்களும் பண்ணியிருக்கீங்க. எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணிப்பீங்க சார் ரெண்டுக்கும்?
ரெண்டுமே படம் தானம்மா, எனக்கு ஒர்க் ஒன்று தான். சரி, அதாவது கதை வந்து சீரியஸாக இருக்கும், இங்கே வந்து கதை வந்து ஜாலியாக இருக்கும். அது வந்து கதை தான். நான் பின்னால் பேக்ரவுண்ட் ஒர்க்குங்கிறது ரெண்டும் ஒன்று தான். இங்கேயும் ஏழை விட்டு நான் ஏழை விடாதான் காமிச்சாகணும். காமெடி படம்ன்றதுக்காக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பங்களாவில் வந்து கிழிஞ்ச சட்டை போட்டு இருக்க முடியாது. ஸோ கண்டென்ட் தான் மாறுதே வழியே என்னோட பார்வை வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. எஃபர்ட் ஒரே அளவுக்கு தான் போடுறேன் நான்.
சரி, இன்னைக்கு உங்களை சந்திச்சு பேசினதுல ரொம்ப சந்தோஷம். And thank you so much sir. ஏன்னா நாங்கள் கிராஸ் பண்ணிட்டு வந்த மெமரிஸ் எல்லாம் திரும்ப நீங்கள் ரீக்ரியேட் பண்ண வைக்கிறீங்க உங்களோட படம் மூலமாக. ஒவ்வொரு படமும் பார்க்கும்போது ஆஹா இதெல்லாம் நம்ம பீரியடில் இருந்தது, இப்போ மிஸ் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னுமே தோணும். அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பியூட்டிஃபுல்லான ஒரு படங்கள் எங்களுக்கு மெமரிஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது thank you so much sir.
Thank you, thanks for.